வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழகத்தில் மேற்கு காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் வங்கக்கடலில் அந்தமான் அருகே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் தொடர்ந்து சற்று மேற்கே முன்னேறி வந்து மே மாதம் 20ஆம் தேதி ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா வழியாக மேற்கு நோக்கி பயணித்து மே மாதம் 22ஆம் தேதி அரபிக்கடலில் இறங்கி படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து ஒரு புயலாக வலுப்பெற்று மஸ்கத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது, மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது அரபிக்கடலில். மேலும் மே மாதம் 26ஆம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மே மாதம் 28ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து 29ஆம் தேதி ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒடிசா வடக்கு பகுதி, மேலும் மேற்கு வங்கம் தெற்கு பகுதி இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை மே 18ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே 18ஆம் தேதி முதல் படிப்படியாக காற்று பகுதிக்கும், மே 20ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும், மேலும் மே 24ஆம் தேதிக்கு பிறகு உள் மாவட்டங்களுக்கும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழகத்தில் மே 24ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறைந்த இடங்களே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது காற்று பகுதிக்கு குறைவாகவும் மற்ற இடங்களுக்கு சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் கூடுதலான பரப்பிலும், டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்று சென்னைக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி சற்று கூடுதலாகவும் மேற்கு பகுதி சற்று குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி அங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களிலும் கிழக்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதியை பொறுத்தவரை லேசான மிதமான மழை முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது இந்த கணவாய் பகுதிகளில். தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான பரப்பு விருதுநகர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்தில் இன்று கனமழையாகவே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைத்தாலும் சற்று காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை ஒப்பிடும் பொழுது திண்டுக்கல் மாவட்டத்தில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி சுற்று வட்டாரங்கள், மேலும் திண்டுக்கல் மாநகரம், மேலும் மேற்கு பகுதி கொடைக்கானல் இந்த இடங்கள்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறைக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் வடக்கு பகுதி கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் காற்றின் வேகம் இருக்கும் என்பதால் தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்து மழை முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இந்த இடங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நள்ளிரவுக்கு பிறகு. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காற்றுப்பகுதிக்கு சற்று குறைவாகவும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களை விட மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களை விட டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும், மத்திய மாவட்டங்களை விட கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட சற்று குறைவாக சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதைவிட சற்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு மத்திய மாவட்டங்கள், அதைவிட மேலும் தீவிரம் குறைந்த மழைப்பொழிவாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று குறைவான மழை பரப்பிலே, அதாவது குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பாக இருந்தாலும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது.
இன்று மே மாதம் 15ஆம் தேதியை பொறுத்தவரை. நாளை மே மாதம் 16ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக நாளை அமைய இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் மழை கிடைத்தாலும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றுப்பகுதிக்கு சற்று குறைவாகவும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதி கடலோரங்களுக்கு சற்று கூடுதலாக மழை கிடைத்தாலும் மே 18ஆம் தேதி முதல் காற்று பகுதிக்கு முழுமையாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாதம் 16ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 17ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நள்ளிரவு அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை மே 18ஆம் தேதி முதல் காற்றுப்பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 19ஆம் தேதி மே பரப்பில் சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைத்தாலும் மே 20ஆம் தேதி முதல் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறையும். அதாவது கடலோரங்களிலும் ஓரிரு இடங்கள், மேலும் காற்று பகுதிக்கு முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது தென் மாவட்ட உள்பகுதியில். மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதி வரும் நாட்கள் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியை பொறுத்தவரை இப்போது தாராபுரத்துக்கு மழை லேசான மழை பொழிவு கிடைத்தாலும் வரும் நாட்கள் தாராபுரத்துக்கும் முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்துக்கு வரும் நாட்கள் மழை கிடைத்தாலும் கரூர் மாவட்டத்துக்கும் படிப்படியாக மழை ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில், அதாவது மே மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் வரும் நாட்கள் படிப்படியாக மழை தீவிரம் 20ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் 23ஆம் தேதி படிப்படியாக கடலோர மாவட்டங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மறைக்கும் இடத்தில் மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் மதுரை சுற்று வட்டாரங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இந்த இடங்களுக்கு மட்டுமே மே 23ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில இடங்களில் மட்டுமே குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போது வங்கக்கடலில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மே 20ஆம் தேதி ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்து மே மாதம் 22ஆம் தேதி மகாராஷ்டிராவுக்கு அரபிக்கடலில் மகாராஷ்டிரா வழியாக சென்று அரபிக்கடலில் இறங்கி தீவிரமடைய இருக்கிறது. மே 23ஆம் தேதி தீவிரமடையும். மே 24ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து இந்த நிகழ்வு ஒரு புயலாக வலுப்பெற்று அரபிக்கடலில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மஸ்கத்தை நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மே 25, 26, 27 இந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் இந்திய வானிலை ஆய்வு மையம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது என்று அறிவிக்க அதிக வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் மே 26ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மே 28ஆம் தேதி சற்று தீவிரமடையும். மே 29ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதால் கணவாய் பகுதியில் மழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் மழையின் தீவிரம் மே 22ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமாக இருக்கும் என்பதால் கணவாய் பகுதிகளுக்கு மழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு பொள்ளாச்சிக்கு சுற்று வட்டாரங்கள், மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு இப்போது மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மே 22ஆம் தேதிக்கு பிறகு பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் கோயம்புத்தூருக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி கணவாய் பகுதிக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 23ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை ஆரம்பத்திலே ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் இப்போது குமரிக்கடல் மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும், அதாவது காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வருகிற நாட்களில் மே 18ஆம் தேதி முதல் மன்னார் வளைகுடாவிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலிலும் மே 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் ஒரு தீவிரமான நிகழ்வு உருவாகி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மே 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டர் காற்றாக இருந்தாலும் வருகிற நாட்களில் 55 முதல் 65 கிலோமீட்டர் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரபிக்கடலில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏன்னா அரபிக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாகி புயலாக வலுப்பெற்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அரபிக்கடலில் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே போல் வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரிக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் மே 18ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 22ஆம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.